ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து கேட்க போகிறோம். விபூதியோட மகிமை. நம்ம சாய் பக்தர்களுக்கு விபூதியோட மகிமை நல்லாவே தெரியும். நம்ம சாய் பக்தர்கள் உதின்னு வந்து சொல்லுவோம். துணியிலேருந்து எடுக்கப்படுகிற அந்த சாம்பலை வந்து உதின்னு சொல்லுவோம். பொதுவாக விபூதின்னு சொல்லுவாங்க. இப்போ திரிவிக்ரம பாரதி கேட்குறார் சுவாமிகள்கிட்ட, விபூதியோட மகிமையை பற்றி சொல்லுங்கன்னு. விபூதியோட மகிமையை தெரிந்து கொள்வதே மிகப்பெரிய ஒரு வரம். அதுவும் தத்தாத்திரேயரோட அவதாரமான சுவாமிகள் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சொல்கிறத நம்ம கேட்டோம்னா எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். அதை தான் நீ கேட்க போகிறோம். திருவிக்ரம பாரதிங்கிற பக்தனுக்கு விபூதியோட மகிமையை எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள். முன்பு கிருத யுகத்தில் வாமதேவன் என்ற முனிவர் வாழ்ந்து கொண்டு வந்தார். அவர் வீடு வாசலை விட்டுவிட்டு கோரிக்கை, அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கோபம் முதலியவற்றை துறந்து, இந்த கோபம் ஆசை இது எல்லாத்தையும் துறந்துட்டு என்ன பண்ணுறாரு, உடல் முழுவதும் விபூதியை விபூதியை பூசிக்கொண்டு மரப்பட்டைகளையும் புலித்தோலையும் உடுத்தி, மரத்தி அந்த மரப்பட்டை இருக்குல்ல, மரப்பட்டையும் புலித்தோல் இதெல்லாம் மட்டும் ட்ரெஸ்ஸாக வந்து பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு, புண்ணிய தலங்களையும் அப்புறம் புண்ணிய நதிகளில் நீராடியும் திரிந்து கொண்டு இருக்கிறாரு. வீடு வாசலெல்லாம் விட்டுட்டு தன்னோட ஆடைகளை கூட வந்து திறந்துடுறாரு. மரப்பட்டையையும் புலித்தோலையும் போர்த்தி கொண்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு ஊர் ஊராக போகிறாரு. புண்ணிய ஸ்தலங்களுக்கும் புண்ணிய நதிகளிலும் நீராடி வாழ்ந்து கொண்டு வருகிறார். இந்த மாதிரிலாம் அந்த வாமதேவன்கிற முனிவர் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு டைமில் என்ன நடக்குதுன்னா, கிரௌஞ்சாரம் என்ற காட்டில் கிரௌஞ்சாரம் என்ற காட்டில் செல்கையில் பயங்கரமான ஒரு அரக்கன் அவரை பார்த்து கொன்று சாப்பிட வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவரை நெருங்கினான். ஆனால் முனிவரோ அசையாமல் என்ன நடக்கப் போகிறது என்று பார்த்து கொண்டு நின்று விட்டார். ஒரு அரக்கன் வந்து அவரை வந்து கொன்று சாப்பிட்றதுக்காக ஓடி வரான், மேலே பாய்ந்து அவரை சாப்பிட்றதுக்காக. நம்மனா கொஞ்சம் பயப்படுவோம். அவர் தான் முற்றும் துறந்த முனிவராச்சு, அதனால் என்ன தான் நடக்குன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எந்த ம மனசில் எந்த ஒரு சஞ்சலமும் கிடையாது. அதான் முன்னாடியே சொல்லிட்டாங்க. அவர் கோபம், ஆசை, எந்த ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் துறந்துட்டார், முனிவராகவே ஆகிட்டார். அப்படிப்பட்ட அவர் என்ன தான் நடக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்னுறாரு. அப்படி நிற்கும் பொழுது அந்த அரக்கன் வாமதேவரை பிடித்து விட்டான். அந்த சமயத்தில் முனிவரின் உடலில் இருக்கும் விபூதி அரக்கனுக்கு ஒட்டி கொண்டது. இந்த முனிவர் தான் உடல் முழுவதும் வந்து விபூதியை பூசிக்கிட்டு இருக்கார்ல. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரக்கன் அவரை வந்து பிடிக்கும் பொழுது என்ன ஆகுது, இந்த முனிவர் மேலே அந்த விபூதி அந்த அரக்கன் மேலே வந்து பற்றுது. பட்ட உடனே அரக்கனுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகங்கள்லாம் ஞாபகத்துக்கு வருது. முனிவர் மேலே இருந்த விபூதி அந்த அரக்கன் மேலே பட்ட உடனே அவனுக்கு பூர்வ ஜென்ம ஞாபகங்கள்லாம் வந்துருச்சு. இந்த உலகத்தில் எது வேணால் கிடச்சிடும், ஆனால் ஒரு சத்புருஷரின், அதாவது ஒரு குருவின் தரிசனம் கிடைப்பது மிகவும் கடினம். அப்படிப்பட்ட வாமதேவரின் தரிசனமும் உடலின் ஸ்பரிசமும் அவன் மேல் பட்டதினால் அரக்கனிடம் இருக்கும் தீய குணமும் அகன்று, எல்லா தீய குணமும் அகன்று சாந்த குணம் வந்துருச்சு. அவரை வந்து கொன்று சாப்பிட்றதுக்காக வந்த அரக்கன்ட்ட இருக்கிற அந்த அரக்க குணம்லாம் போய் அவனுக்கு சாந்த குணம் வந்துடுது. எதனாலனா அந்த முனிவரோட ஸ்பரிசம் பட்டதுனாலையும் அவர் மேல் பூசியிருந்த விபூதி பட்டதாலையும். அவன் அந்த முனிவரின் பாதங்களில் விழுந்து, அப்பொழுது அந்த அரக்கன் என்ன பண்ணுறான், சாந்தமான மனநிலையோடு அந்த முனிவரின் பாதங்களில் விழுந்து, மாமுனிவரே, உங்கள் தரிசனத்தினால் என் பாவங்கள் எல்லாம் போய்விட்டன, நான் தூயவன் ஆகிவிட்டேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டுகிறான். அப்பொழுது முனிவர் வாமதேவன் அவனை பார்த்து வந்து கேட்குறாரு, நீ யாரப்பா, எதுக்கு இந்த ம மனிதர்களே இல்லாத காட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவன் சொல்கிறான், உங்களின் தரிசனத்தினால் என் இருபத்தைந்து முற்பிறவிகளின் நினைவு வந்தது. இருபத்தைந்து பிறவிகளுக்கு முன்பு பிறவியில் இருபத்தைந்து பிறவியோட ஞாபகம் அவனுக்கு வந்துருச்சான். இருபத்தைந்து பிறவிகளுக்கு முந்தைய பிறவியில் துர்ஜனன் என்ற பெயருடன் யவன ராஜ்யத்தின் யவன ராஜ்யத்தின் அதாவது யவனங்கிற ஒரு நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அரசனாவன் இருபத்தைந்து பிறவிகளுக்கு முன்னாடி. அப்பொழுது மக்களை மிகவும் துன்புறுத்தி தராதரம் பார்க்காமல் மதம் கொண்டு எண்ணற்ற பெண்களை மனம் கொண்டும் பலாத்காரமாகவும் பண ஆசையை காட்டியும் அரசர்களை ஜெயித்தும் அவர்களின் மனைவிகளை கெடுத்து விட்டேன். என் காம வேட்கைக்கு திருமணமாகாதவர்கள், பதிவிரதைகள், விதவைகள், திருமணமான பெண்கள், சிறுமிகள் என்று பல பெண்களை துன்புறுத்தி உடலுறவு கொண்டேன். எல்லா குல பெண்களையும் கெடுத்தேன். அப்படி செய்த பிறகு அவர்களை பற்றி ஏதும் நினைக்காமல் எதிர்த்தவர்களை சிறையில் அடைத்தேன். இந்த மாதிரி நிறைய பெண்களோட வாழ்க்கையை அவன் வந்து சீரழிச்சிருக்கானா, இதை எதிர்த்தவங்களை சிறையிலையும் அடைச்சிருக்கானா. இப்படி பல பாவங்களை செய்ததினால் எனக்கு காசநோய் வந்தது. அந்த நேரத்தில் எதிரிகள் என் நாட்டின் மேல் படையெடுத்து என்னை கொன்று அரசை கா கைப்பற்றினார்கள். இந்த மாதிரிலாம் பாவங்கள் செய்துட்டு வந்துட்டு இருக்கப்ப அவனுக்கு வந்து அந்த பாவத்தின் சன்மானமாக அவனுக்கு காச நோய் ஏற்படுகிறது. அவனோட உடல்நிலை சரியில்லாத இருக்கும் பொழுது எதிரி நாட்டவர்கள் அவன் நாட்டின் மீது போர் தொடுத்து அவனை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அதாவது அந்த போரில் வந்து அவன் வந்து தோற்று போயிட்டான். அவனை வந்து கொன்று கொன்று போட்டுட்டு அவனை வந்து அந்த அரசை வந்து கைப்பற்றுகிறாங்க. இது எல்லாமே நடக்குது. அதுக்கப்புறம் இவன் இறந்த பிறகு யமதூதர்கள் அவனை வந்து யமலோகத்துக்கு கொண்டுட்டு போய் பத்தாயிரம் வருடங்கள் அங்கே வந்து பல கொடுமைகளை வந்து செய்ய வைக்கிறாங்க. இப்படி அவன் பல கொடுமைகளை அனுபவித்த பிறகு பூலோகத்தில் பேயாக பிறந்தானாம். அதற்கு பிறகு புலி, மலைப்பாம்பு, ஓநாய், பன்றி, நாய், நரி, மான், முயல், குரங்கு, கழுகு, தவளை, காக்கை, கோழி, குருட்டு கழுதை, பூனை மற்றும் யானையாய் பிறந்தேன். இந்த இருபத்தைந்தாவது பிறவியில் அரக்கனாக பிறந்து இந்த காட்டில் அலைந்து கொண்டிருக்கிறேன். அந்த முனிவர் வாமதேவன் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து இவன் தன்னோட இருபத்தைந்து பிறவிகளோட கதையும் சொல்கிறான். அதாவது வாமதேவன்கிற முனிவர், ஏன்பா நீ இந்த காட்டில் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, மனிதர்களே இல்லாத காட்டில் நீ ஏன் இப்படி அரக்கனாக தெரிஞ்சிட்டு இருக்கன்னு கேட்டதுக்கு அவரோட ஸ்பரிசமும் விபூதியும் அவன் மேல் பட்ட காரணத்தினால் இருபத்தைந்து பிறவிகள் ஞாபகம் வந்து அந்த இருபத்தைந்து பிறவியிலும் என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி அவன் அந்த ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு இருக்கும்போது செய்த பாவத்தினால் அவனுக்கு ஏற்பட்ட தண்டனைகள் என்ன யமலோகத்தில் அனுபவித்தான், அதுக்கப்புறம் என்னென்ன பிறவிகள்லாம் வந்து எடுத்தான், அதுக்கப்புறம் இந்த இருபத்தைந்து பிறவிகளுக்கும் அப்புறம் இப்போ அவன் அரக்கனாக பிறவி எடுத்து இந்த காட்டில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கானா. இது எல்லாத்தையும் அந்த வாமதேவன்கிற அந்த முனிவர்கிட்ட வந்து இவன் வந்து சொல்கிறான்.
இப்பொழுது எனக்கு பசித்தது. பசியால் உங்களை சாப்பிட வேண்டும் என்று நினைத்து உங்கள் மேல் விழுந்தேன். உங்கள் உடலின் ஸ்பரிசம் பட்டவுடனே என்னுள் இருந்த அரக்கத்தன்மை நீங்கி ஞானம் பெற்றேன். உங்களை தொட்டவுடனே ஞானம் பிறந்ததற்கு என்ன காரணமோ தெரியவில்லை. அதை பற்றி சற்று கூறுங்கள்னு கேட்கிறான். இந்த மாதிரிலாம் பிறவி எடுத்துட்டு இப்போ நான் இந்த காட்டில் அரக்கனாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பசித்தது, அதனால் முனிவரே உங்கள் மேல் வந்து விழுந்தேன் உங்களை சாப்பிட்றதுக்காக. ஆனால் உங்களோட ஸ்பரிசம் என் மேல் பட்ட உடனே என்னுள் இருந்த அந்த அரக்க தன்மையெல்லாம் போயிட்டு இப்போ எனக்கு வந்து சாந்த குணம் வந்துருச்சு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்குறான். அதற்கு வாமதேவன் முனிவர் சொல்கிறாரு, நீ என்னை தொட்ட சமயத்தில் என் உடலிலிருந்த விபூதி உன் உடலில் பட்டுவிட்டது, தொற்றிக்கொண்டது. அந்த விபூதி மகிமையினால் உனக்கு முற்பிறவி நினைவுகள் வந்து நீ திருந்தி விட்டாய். இந்த விபூதியின் மகிமை எண்ணற்றது. ஆதலால் தான் பரமசிவன் இதை உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறார். இந்த விபூதியை பூசுவதினால் புண்ணியம் கிடைத்த ஒருவரின் கதையை கூறுகிறேன் கேள் அப்படின்னு அந்த விபூதியோட மகிமையை ஒரு கதையை வாமதேவன் அந்த அரக்கனுக்கு இப்போ சொல்ல போகிறாரு. முன்பு ஒரு சமயத்தில் நெறிகளை துறந்த ஆச்சாரங்களை விட்டுவிட்ட ஒரு பிராமணர் இருந்தார். அவர் சரியில்லாத குலத்தில், அதாவது சரியில்லாத பெண்ணுடன் ஒரு தொடர்பு வைத்திருந்ததினால் அவனை ஊர்க்காரர்கள் ஊரை விட்டு வெளியேற்றினார்கள். தாய் தந்தையர்களும் அவனை துரத்தி விட்டார்கள். ஒரு நாள் அவன் குடித்து விட்டு தன் காதலியிடம், அதாவது அந்த சரியில்லாத பெண்ணை வந்து பார்க்க போகும் பொழுது, அவள் அவள் ஏற்கனவே சரியில்லாத பெண் இல்லையா, அதனால அவன் என்ன பண்ணுறான், வேற ஒரு ஆணோடையும் தொடர்பு வைத்திருக்கான். இதை பார்த்து அந்த பிராமணருக்கு பெரும் கோபம். இந்த பெண்ணுக்காக தானே நம்ம வந்து இந்த ஊரையே வந்து பகைச்சிக்கிட்டோம், தன்னோட தாய் தந்தையர்களை கூட விட்டுட்டு இவளையே நம்ம வந்து மோகத்தால் சுற்றி சுற்றி வந்தோம், ஆனால் அவள் நம்மளை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட தொடர்பு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து பெரும் கோபம் ஏற்பட்டு அந்த இவரோட காதலி கிட்ட தொடர்பு வைத்திருந்தவன்ட்ட வந்து சண்டைக்கு போகிறாரு. அங்கே வந்து பெரிய கை கலப்பாகுது. அந்த சண்டையில் அந்த காதலியுடன் உறவு கொண்டிருந்தவன் என்ன பண்ணுறான், இவரை வந்து கொன்னுறான். இந்த பிராமணரை கொன்றதோடு மட்டும் இல்லாமல் இவரோட உடலை தூக்கி கொண்டு ஒரு மயான காட்டில் தூக்கி போடுறான். அங்கே இருக்க ஒரு பள்ளத்தில் அந்த பிராமணரோட உடல் வந்து அந்த பள்ளத்தில் அந்த மயானத்தில் போய் விழுகுது. அந்த உடலை சாப்பிடுவதற்காக அப்பொழுது அங்கே இருந்த ஒரு நாய் வந்து வருது. அந்த நாய் அந்த பிராமணரின் உடலின் பக்கத்தின் மேல் வ பக்கத்தில் வந்து தன்னோட உடலை நாய் வந்து சிலுப்புது. நாய் வந்து உடலை வந்து ஒரு சிலுப்பு சிலுப்பவும் அது மயானத்தில் சுற்றிக்கிட்டு இருந்த நாயில், அதனால் அது உடல் முழுவதும் வந்து சாம்பல் வந்து பட்டிருக்கு. அது ஒரு ஆட்ட ஆட்டமும் ஒரு சிலுப்பு சிலுப்பவும் என்ன பண்ணுது, அந்த உடலில் இருக்கும் அந்த சாம்பல் எல்லாம் அந்த பிராமணரோட உடல் மீது வந்து பட்டு விடுகிறது. அப்பொழுது யம தூதர்கள் அங்கே வந்து வராங்க. அந்த சமயத்தில் சிவதூதர்களும் அங்கே வந்து வந்துடுறாங்க. இவன் உடலில் சாம்பல் இருக்கிறது, அதனால் இவனை நாங்கள் சிவலோகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சிவதூதர்கள் சொல்கிறாங்க. ஆனால் யமதூதர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை இவன் நிறைய பாவம் செய்திருக்கான், அதனால் இவனை என்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க, நாங்கள் வந்து இவனை வந்து யமலோகத்துக்கு கொண்டுட்டு போனோம், நரகத்துக்கு கொண்டுட்டு போனோம்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கத்து சிவதூதர்கள் என்ன சொல்கிறாங்க, இவன் மீது வந்து சாம்பல் பட்டிருக்கு, அந்த நாய் உதறியதால் அவன் மேலே சாம்பல் பட்டதில் அதை தான் வந்து சிவதூதர்கள் வந்து குறிப்பிட்றாங்க. இவன் மேலே வந்து சாம்பல் இருக்கு, சாம்பல் இருப்பதினால் இவன் எங்களுக்கே சொந்தம், இவனை நாங்கள் சிவலோகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சிவதூதர்கள் வந்து சொல்லவும், யமதூதர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை இவன் வந்து நிறைய பாவம் பண்ணியிருக்கான், வாழும் பொழுது நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கான், அதனால் இவனை நாங்கள் யமலோகத்திற்கு கொண்டுட்டு போனோம், நரகத்துக்கு கூட்டிகிட்டு போனோம், இவனை வந்து என்கிட்ட வந்து விட்டுருங்கன்னா இரண்டு பேரும் வந்து வாக்குவாதம் நடக்குது. அந்த டைமில் சிவதூதர்களை எதிர்த்து ஓரளவுக்கு மேலே யமதூதர்களால் பேச முடியாதுல்ல, அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, யமதூதர்கள் யமனிடம் சென்று நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே வந்து சிவதூதர்கள் வந்துட்டாங்க, அவங்கள எதிர்த்து நாங்கள் எதுவும் பண்ண முடியாதல்லவா, அதனால் உங்ககிட்டயே வந்துட்டோம். உடனே யமன் அங்கே வந்து சிவதூதர்கள்ட்ட நேரடியாகவே பேசுகிறாரு. இவன் நிறைய பாவங்கள் செய்திருக்கிறான், கொஞ்சம் கூட புண்ணியம் செய்யவில்லை, இப்படிப்பட்டவனை நீங்கள் சிவலோகத்திற்கு கொண்டு போவீர்கள் என்று கேட்கிறாரு. இவன் நிறைய பாவங்கள் செய்திருக்கானே, இப்படிப்பட்டவனை போய் நீங்கள் சிவலோகத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறீங்க அப்படின்னு சிவதூதர்கள்ட்ட யமதர்மனே வந்து கேட்குறாரு. அப்பொழுது சிவதூதர்கள் சொல்கிறாங்க, யார் யார் உடலில் சாம்பல் பூசிக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாம் சிவலோகத்திற்கு வர யோக்கியதை உள்ளவர்கள் என்று பரமசிவன் கூறியுள்ளார். சாம்பலை விபூதியாக உடலில் பூசிக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் சாம்பலை விபூதியாக உடலில் பூசிக்கொள்கிறார்களோ அவர்களின் பாவங்கள் நீங்கிவிடும் என்று சிவதூதர்கள் யமனிடம் கூறினார்கள்.
இதை கேட்டுக்கொண்ட யமன் சிவதூதர்களை வணங்கி தன்னுடைய தூதர்கள்ட்ட, அதாவது யம தூதர்கள்ட்ட வந்து யமன் வந்து சொல்கிறாரு தன்னுடைய தூதர்களிடம், இனிமேல் சாம்பலை விபூதியாக பூசிக்கொள்பவர்களை அவர்களிடம் நீங்கள் போகக்கூடாது. யாரெல்லாம் சாம்பலை வந்து விபூதியாக வந்து பூசிக்கொள்ற இருக்காங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் வந்து போகக்கூடாது. அவர்கள் சிவலோகத்திற்கு செல்ல தகுதியானவர்கள் என்று கூறி அங்கிருந்து தன்னோட தூதர்களை கூட்டிக்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. ஆகையால் நான் பரமசிவனுக்கு பிடித்த விபூதியை உடலில் பூசிக்கொள்கிறேன் அப்படின்னு வாமதேவன்கிற முனிவர் வந்து அந்த அரக்கன்ட்ட வந்து சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் கேட்ட அந்த அரக்கன், நான் அரசனாக இருந்த நேரத்தில் செய்த சிறிது புண்ணியத்தால் உங்களை பார்க்க நேர்ந்தது. விபூதி என்றால் என்ன, அதை எப்படி தயாரிக்க வேண்டும் என்று கேட்கிறாரு. அந்த அரக்கன் சொல்கிறாரு, நான் வாழும் பொழுது ஏதோ ஒரு சின்னதாக ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன் போல், அதனால தான் இப்போ இந்த பிறவியில் உங்களை வந்து சந்திக்க நேர்ந்திருக்கு. இப்போ விபூதியோட மகிமையெல்லாம் சொன்னீங்க. இப்போ விபூதினா என்ன, அதை வந்து எப்படி தயாரிக்கணும், அந்த விபூதியை நம்ம எப்படி உடலில் பூசிக்கொள்ள வேண்டும் என்று தயவு செய்து எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த பாவத்திலிருந்து, இந்த அரக்கனாக வாழும் இந்த கொடுமையிலிருந்து என்னை வந்து காப்பாற்றுங்கள்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. இப்போ விபூதினா என்ன, அதை எப்படி தயாரிக்கணும், அதை எப்படி வந்து உடலில் வந்து பூசிக்கொள்ளணும் அப்படிங்கிறத அந்த அரக்கனுக்கு வாமதேவன்கிற முனிவர் சொல்ல போகிறத நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போ நாளைக்கு வந்து பாகம் நாற்பத்தி இரண்டில் நம்ம வந்து விபூதி அதை வந்து தயாரிப்பது எப்படி, இதை பற்றிலாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப நல்லபடியாக வந்து குரு சரித்திர பாராயணம் நல்லபடியாக வந்து போயிட்டுருக்கு. ரொம்பவே ஆர்வமோடு எல்லாரும் வந்து காத்துட்ருக்கோம் இந்த கதைகளை கேட்பதற்கு. உங்கள் எல்லாருக்கும் குரு சரித்திர கதைகள் பிடிச்சிருக்கா? இதனால் ஏற்படும் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன பயனுள்ளதாக வந்து இருக்கா? இது எல்லாத்தையும் நம்மளோட யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு தெளிவாக புரியுதா, இல்லை ரொம்ப லென்த்தாக வீடியோ போகிற மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்லை சரியாக தான் போய்கிட்டுருக்கா, இதையும் வந்து பதிவு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா, இந்த குரு சரித்திர கதைகள் முடிஞ்சதுக்கப்புறமா, அதாவது போன வருடம் நம்ம குரு சரித்திர கதைகள் கேட்டோம், அதோட நிப்பாட்டிட்டோம். ஆனால் இந்த முறை குரு சரித்திர கதைகள், அதாவது தத்தாத்திரேயரோட அவதாரம், அதுக்கப்புறம் ஸ்ரீ பாதவல்லபர், இப்போ வந்து நரசிம்ம சரஸ்வதி அவர்களோட போதனையும் அவர் வாழ்ந்த பொழுது நடந்த அந்த விஷயத்தையும் வந்து நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். அதோடு தான் போன வாட்டி வந்து நிப்பாட்டிட்டோம். ஏன்னா குரு சரித்திர கதைகளில் அந்த அது மட்டும் அதோட தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நரசிம்ம சரஸ்வதிக்கு அப்புறம் இப்போ நம்மளோட குருவான தத்தாத்திரேயோட அவதாரமான நம்மளோட சாயி, நம்மளோட சாயியோட சச்சரித்திரத்தையும் நம்ம தொடர்ந்து வந்து கேட்க போகிறோம். குரு சரித்திரத்தில் சாய் வரைக்கும் அவதாரம் இருக்குல்ல, தத்தாத்திரேயோட அவதாரம். அதனால் சாயோட சரித்திரத்தையும் சச்சரித்திரத்தையும் படித்தாதான் குரு சரித்திரம் ஒரு முழுமைக்கு வரும். அதனால் நம்ம சச்சரித்திரத்தையும் தொடர்ந்து கேட்க போகிறோம். அதனால் எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த குரு சரித்திர கதைகளை தொடர்ந்து கேட்டுட்ருக்க சாய் பக்தர்கள் நிறுத்தாமல் தொடர்ந்து வந்து கேட்டுக்கிட்டே இருங்க. அதனால் ஒரு நிறைவு வந்து ஏற்படும் மனதுக்குள்ளே. அப்புறம் இதுக்கு மேலே நீங்கள் தான் சொல்லணும் உங்களோட மனது என்ன யோசிக்குது அப்படிங்கிறத நம்மளோட யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எப்படி இது பயனுள்ளதாக இருக்கா? பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், மற்ற சாய் பக்தர்களுக்கும் இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளோட பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். அதை வச்சு நான் தெரிஞ்சுக்குவேன், அதாவது எத்தனை பேருக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் குரு சரித்திரம் படித்ததுனால நமக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைச்சிது. நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போகிறதுக்கான ஒரு அமைப்பு கிடைக்கிது அப்படின்னா இந்த மாதிரியான கதைகள் படிப்பதால் தான் மட்டும்தான் அந்த ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிது. அதனால தான் முக்கியமான நேரத்தில் நம்ம முக்கியமான ஸ்தலங்களுக்கு வந்து போகிறோம். இதனால் நம்ம தெரிந்து கொள்வது என்னென்னா, இந்த கதைகள்லாம் நம்ம கேட்பதாலும் படிப்பதாலும் குருவோட ஆசீர்வாதம் வந்து நமக்கு முழுவதுமாக கிடைக்கிது. அதான் உண்மையும் கூட. சரி, இப்போ இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கலாம். நம்ம நாளைக்கு விபூதினா என்ன, அதை வந்து எப்படி தயாரிக்கணும், அதை எப்படி வந்து உடலில் பூசிக்கணும்னு வாமதேவன் அந்த அரக்கன்ட்ட என்ன சொன்னாருங்கிறத நாளைய பதிவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.